இன்றைக்கி என்ன ஆர்டர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளைன் வளையலில் சிகப்பும் பச்சையும் ஆர்டர் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா கோ அது கோயிலுக்காக தான் வந்திருக்கு. நாலு டஜன் கேட்டிருக்காங்க. சிகப்பில் ரெண்டு டஜன், ஒரு பச்சையில் ரெண்டு டஜன். பாருங்கள், அதை நான் பேக் பண்ணிட்டேன். இந்த பாக்ஸை நம்ம டெலிவரி பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா சிகப்பு, சிகப்பில் இது ஒரு டஜன், இது ஒரு டஜன், ரெண்டு டஜன். அப்புறம் க்ரீனில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டஜன், இது ஒரு ரெண்டு டஜன். கலர் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதை ஃபுல்லாக பபிள் ரேப் போட்டு கவர் போட்டு சுற்றியாச்சு. இந்த நாலு டஜனை வந்து நம்ம வந்து இந்த பாக்ஸில் போட்டு பேக் பண்ண போகிறோம். சேம் ப்ராசஸ், ஒரு டஜனாக இருந்தாலும் சரி, நான் ஒரு பத்து பாக்ஸாக இருந்தாலும் சரி, சேம் இது எப்படி பேக் பண்ணுறோமோ அதே ப்ரொசீஜரில் பேக் பண்ணுவோம். ஆனால் ஒரு பாக்ஸுக்கு மேலே பன்னெண்டு டஜனுக்கு மேலே வாங்கினீங்கன்னா மட்டும்தான் ஃப்ரீ டெலிவரி. நீங்கள் ரெண்டு டஜன், நாலு டஜன், ஆறு டஜன் இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா வளையல் சார்ஜு ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இந்த நாலு டஜனுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு டஜனுக்கு வந்து நூறுரூவா வளையல் ரேட்டு, ப்ளஸ் கொரியர் சார்ஜ் நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா. இது மட்டும்தான் வாங்குகிறோம். ப்ளைன் வளையல், புளி வளையல் எல்லாமே இருக்குது. kothuvalayal, valaikappuvalayal எல்லா வளையலுமே நம்மள்ட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா வந்து டூ சைஸ்லேருந்தே நம்மள்ட்ட இருக்குது. டூ சைஸ்லேருந்து டூ பாயிண்ட் டுவெல் வரைக்குமே இருக்குது. ரேர் சைஸே நம்மள்ட்ட இருக்குது. ரேர் சைஸ் பார்த்தீங்கன்னா கொத்து வளையலில் மட்டும் வரும் டூ பாயிண்ட் டென்னு. டூ பாயிண்ட் டென்னுக்கு மேலே kothuvalayal கிடையாது. டூ பாயிண்ட் டுவெல் valaikappuvalayal இருக்குது. மற்ற எல்லா வளையலுமே டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே சைஸஸ் கிடையாது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து ப்ளைனில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் தான் வரும். டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே அளவு கிடையாது. kothuvalayal இருந்தால் டூ பாயிண்ட் டென்னு வரும். valaikappuvalayal இருந்தால் டூ பாயிண்ட் டுவெல் வரும். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு டஜனாக இருந்தால் கூட நம்ம டெலிவரி பண்ணுவோம். சிங்கிள் டஜன் டெலிவரி பண்ண பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா உங்களுக்கு சந்தேகமாக வேணாம். சிங்கிள் டஜன் நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிங்கிள் டஜன் நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். Thank you.